சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாளய பட்சம் அன்று நாம் என்ன செய்தால் நாம் மறு வருடம் நன்றாக இருப்போம் என்று நாம் நினைச்சிட்டு இருக்கும் பொழுது, நாம் இதனை செய்தால் நம்முடைய குலத்தில் வாழ்ந்தவர்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள் என்று நினைத்து செய்யுங்கள். அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இப்போ அன்னதானம் செய்வது, நீர்தானம் செய்வது, பச்சரிசி, வாழைக்காய், வெல்லம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யலாம். இருந்தாலும் நம் வீட்டில் வாழ்ந்து மறைந்த கன்னி பெண்களுக்காக, கன்னி தெய்வங்களுக்காக, அதாவது கன்னி என்றால் வயதுக்கு வராத கன்னி பெண்கள், திருமணமாகி இறந்தவர்கள், இந்த மாதிரி பெண்கள் இறந்திருந்தால் கண்டிப்பாக வீட்டில் ஒரு நபராவது கன்னியாக இருந்து இருந்திருப்பார்கள், இறந்திருப்பார்கள். கண்டிப்பாக அது நடந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு நாம என் அவங்க சந்தோஷப்படணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, புடவை வஸ்திர தானம் மிகப்பெரிய விஷயமாகும். அப்போ ஒரு பட்டு புடவை, அது பார்டர் வச்ச புடவை, அதுதான் ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். இப்போ அது எந்த விலையில்னாலும் இப்போ கிடைக்குது. முந்நூறு ரூபாய்க்கு மேலேயே நல்ல நல்ல புடவைகள் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு புடவை, புடவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளவுஸ் விட்டு தனியாக தான் வாங்கணும். முழு புடவையில் பிளவுஸ் இருக்கு அப்படின்னு நாம் அப்படியே கொடுக்கக்கூடாது. அந்த பிளவுஸ் பிட்டும் அதில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், மங்கள பொருட்கள் அனைத்தும் வைத்து தட்சணை. அப்போ இதெல்லாம் செய்யும் பொழுது அதில் ஒன்பது கிரகங்கள் வந்து அமர்ந்து கொள்ளும். ஒன்பது கிரகங்கள் நம்ம முன்னோர்களுக்கு தானே செய்யறோம், நம்ம வீட்டுல வாழ்ந்தவங்களுக்கு தானே செய்யறோம், இதில் கிரகங்கள் எங்கு வந்து சேர்ந்தன அப்படின்னு யோசிக்கும் பொழுது எது செய்தாலும் அதில் கிரகங்கள் ஆட்சி செய்யாமல் இருக்காது. ஏதேனும் ஓரிரண்டு கிரகங்கள் ஆட்சி செய்து கொண்டுதான் இருக்கும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் இந்த வஸ்திர தானம் செய்து இதில் இந்த பொருளெல்லாம் வைத்து கொடுக்கும் பொழுது ஒன்பது தான ஒன்பது நவ கிரகங்களும் அதில் அமர்ந்து கொள்ளும். வஸ்திரங்கள் என்று சொல்லும் பொழுது புதிது அப்படிங்கும் போதே புதிதான ஆடைகள் அப்படின்னா சுக்கிரனை குறித்துவிடும். அந்த வெள்ளம் என்பது குருவை குறித்துவிடும். வெற்றிலை, பாக்கு, தட்சணை அப்படிங்கும்போது அதில் எத்தனை கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து நாம அரிசி, வாழைக்காய் கொடுக்கும் பொழுது வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்கள் என்றால் வெள்ளை எள்ளு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக மகாலயபட்சம் என்று யாருக்காவது ஒருவருக்கு கொடுக்கலாம். யாருமே உங்களுக்கு வாங்க மாட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னா ஆலயத்தில் சேர்த்து விடலாம். ஆலயத்தில் யாருக்காவது கொடுத்து விடுவார்கள். அது நிச்சயமாக இது நடக்கும். இதனை மகாலயபட்சம் அன்று செய்து கொள்ளலாம். உங்களால் முடிந்தால், எங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்னா மாதம் மாதம் அமாவாசை என்று இதனை தாராளமாக செய்யலாம். வாழ்வில் நல்ல ஒரு ஒளி கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒளி பெற்று வாழலாம், இன்புற்று வாழலாம், தடைகள் நீங்கி வாழலாம், தங்கு தடையின்றி வாழலாம். நாம் போகும் பாதையில் முட்கள் கற்கள் ஏதேனும் இருந்தால் அது தானாக அகன்று நல்வழி காட்டும். நல்ல பாதை என்று கிடைக்கும் அப்படின்னு ஏங்குவோருக்கு இது மிகச்சிறந்த ஒரு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் வஸ்திர தானம். அது புடவை என்பது மிக நீளமாக இருக்கும். அதோட சக்தி, அதோட அம்சம் மிகப்பெரிய விஷயம். மற்ற வஸ்திரங்கள் நீங்கள் கொடுக்கும் பொழுது அளவில் சிறியதாக இருக்கும். இப்போ பேண்ட் ஷர்ட் கொடுக்கணும், இப்போ ஒரு எந்த வஸ்திரம் நீங்கள் வேஷ்டி எது கொடுத்தாலும் இந்த புடவை நீளத்துக்கு வராது. நீங்க வஸ்திர தானம் அப்படின்னாலே பெட்ஷீட் கூட அவ்வளோ நீளம் வராது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த புடவை தானமாக கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைந்த பெண்கள் சில குழந்தைகளாக கூட இருந்திருப்பார்கள். இப்படியாக பெண்கள் என்று இல்லாமல் எந்த வீடும் இருக்காது. அதை தான் நாம சொல்றோம். பெண்கள் என்று யாராவது இருந்திருப்பாங்க, இறந்திருப்பாங்க அப்படிங்கிறது இது நிச்சயமாக இருக்கும், இல்லை என்று மறுக்கவே முடியாது. பெண்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது, இருக்கும் கண்டிப்பாக. அதற்காக தான் இந்த புடவை அப்படிங்கிறதுக்குள்ள ஏராளமான விஷயங்கள் மூழ்கி இருக்கும், அதற்குள் புதைந்திருக்கும். அந்த புடவை எவ்வளவு நீளமாக இருக்கின்றதோ அத்தனை நீளத்திற்கும் உங்களுக்கு தனித்தனி கோட்பாடுகளும் தனித்தனி சத்திய தர்மங்களும் அந்த புடவைக்குள் அடக்கம். ஆகவே முந்தானை, புடவை, அந்த மூச்சு, அந்த நிறைய விஷயங்களை குறிக்கலாம் அந்த புடவை என்றும் சொல்லும் பொழுது. ஆகவே இந்த மகாலயபட்சம் அன்றும் சரி, மற்ற இந்த மகாலயபட்சம் அன்று கண்டிப்பாக வாங்கி கொடுத்து விடுங்கள். உங்களால் முடிந்தால் மாதம் மாதம் வரும் அமாவாசை அன்று இதனை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே வெளிச்சம் தோன்ற ஆரம்பிக்கும். இதுவும் நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளலாம் வாழ்வில் முன்னேற்றத்திற்காக. Thank you.